வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing seven point five channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா Kerala lottery guessing seven point five channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போ பாருங்கள், அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டியர்லாட்டரிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டியர்லாட்டரிக்கான கெஸிங் கொடுத்துருந்தோம். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்ம சேனலுக்கு பார்த்தீங்கன்னா Guessing group இருக்குன்பா. Guessing group பார்த்தீங்கன்னா telegram channel இருக்குது. telegram channel link பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க telegram சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்கு. உங்களுக்கு Guessing group வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து முந்நூறுரூபா கட்டுற மாதிரி இருக்கணும்பா. முந்நூறுரூபா கட்டுனீங்க அப்படின்னா ஒரு மணி, ஆறு மணி, எட்டு மணி கேரளா அந்த நாலு ஷோக்கும் சேர்த்து. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் மூலிமா ஒரு online app பார்த்தீங்கன்னா ரெஃபர் பண்ணிகிட்ருக்கோம். அந்த ஆப் பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க அந்த ஆப் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இது வந்து உங்களுக்கு த்ரீ டிஜிட்டு அப்புறம் நிறைய கேம்ஸ் இருக்குது. நான் வந்து த்ரீ டிஜிட்டுக்கு வந்து அதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், விட்ராவும் பண்ணிகிட்ருக்கேன். நான் அதை யூஸ் பண்ணிகிட்ருக்கனால உங்களுக்கு ரெஃபர் பண்ணுறேன். ரேட் எல்லாமே கம்மியாக தான் இருக்குது. அதனால் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்க நண்பா. பிடிச்சிருந்தா யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா வேணாம் விட்ருங்க நண்பா. இப்போ பாருங்கள், நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு மணிக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா மூணு ரெண்டு ஒன்று. இந்த மூணு ரெண்டு ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சி போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு நண்பா. ரெண்டாம் நம்பர் கிடச்சிருக்கு, போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த மாதிரி நம்மளுக்கு மூணு ரெண்டு ஒன்று மூணாம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு ஒன்று ஒரே போர்டில் கிடைச்சதுனால ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டில் பார்த்திங்கன்னா ஒன்றாம் நம்பர் ரொம்பவே சூப்பராக நம்ம கொடுத்துருக்கோம். ஆல் போர்டு மெயினாக வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆறு மணி ஆறு மணியை பொறுத்த வரைக்கும் ஆறு எட்டு ஒன்று. இந்த ஆறு எட்டு ஒன்றுக்கு பார்த்திங்கன்னா ஆறாம் நம்பர் கிடச்சிருக்கு. ஆனால் போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. எட்டு ஒன்று நம்மளுக்கு வந்து ட்ரிக்கில் கிடைக்கல. ஆறாம் நம்பர் பார்த்திங்கன்னா ஆல் போர்டில் நம்மளுக்கு வெற்றி கொடுத்துருக்குன்பா. மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கிங்க அப்படின்னு மாதிரி நம்ம சொல்லியிருந்ததில் ஆல் போர்டு வெற்றி கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அஞ்சு மூணு மூணு. இந்த அஞ்சு மூணு மூணுக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மூணாம் நம்பர் கிடச்சிருக்கு. ஆனால் பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்துருக்கிறது நம் போர்டு வைஸாக இல்லாமல் அடுத்த போர்டில் வந்து நம்மளுக்கு வெற்றி கிடச்சிருக்கு. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஆல் போர்டு மெயினாக ஃபெயில் ஆகிருக்கு. இன்றைக்கி ரெண்டு ஆல் போர்டு வெற்றி கிடச்சிருக்குன்பா. மற்ற எந்த ஒரு வெற்றியும் கிடைக்கல. ஒரு மணிக்கு மட்டும் போர்டு வைஸாக வெற்றி கிடச்சிருக்குன்பா.
சரி ஓகே, அடுத்து பாருங்கள் அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டியர்லாட்டரிக்கான கெஸ்ஸிங் நம்பர் பாருங்கள். ஒரு மணிக்கான கெஸ்ஸிங் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது ரெண்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு மூணு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு ஒன்று. ஏபிபிசி ஏசிக்கான கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் ஒம்பது ஆறு ஒம்பது மூணு ஒம்பது எட்டு ஆறு எட்டு ஆறு ஒன்று மூணு எட்டு. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது மூணு ஒம்பது ஆறு. உங்களுக்கும் ஸ்ட்ராங்குன்னு பட்டால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒம்பது ஆறு எட்டு ஒம்பது ஆறு ஒன்று ஒம்பது மூணு எட்டு ஒம்பது மூணு ஒன்று ரெண்டு ஆறு எட்டு ரெண்டு மூணு ஒன்று. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது மூணு எட்டு ஒம்பது ஆறு ஒன்று. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குமோ உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது ரெண்டு ஒம்பது ரெண்டுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும்போது உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்றா ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு மணி ஆறு மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஆறு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு ரெண்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது மூணு. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் ஒன்று ஏழு ஒன்று ரெண்டு ஆறு ஏழு ஆறு ரெண்டு ஏழு மூணு ஆறு ஒம்பது. எனக்கு ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு ஆறு ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் பாக்ஸ் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஏழு ஒம்பது ஒன்று ஏழு மூணு ஒன்று ரெண்டு ஒம்பது ஒன்று ரெண்டு மூணு ஆறு ஏழு ஒம்பது ஆறு ரெண்டு மூணு. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு ஒம்பது ஆறு ஏழு மூணு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஆறு ஒன்று ஆறுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்போ உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு மணி எட்டு மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது நாலு ஒம்பது ஏழு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு மூணு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஜீரோ. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற மாதிரி அதில் அப்புறம் ஒம்பது நாலு ஒம்பது மூணு ஏழு நாலு ஏழு மூணு நாலு அஞ்சு மூணு அஞ்சு. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது நாலு ஏழு நாலு. அடுத்து பாருங்கள் எட்டு மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. எட்டு மணிக்கு பாருங்கள் ஒம்பது ஏழு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு மூணு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஜீரோ. ஏபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் ஒம்பது நாலு ஒம்பது மூணு ஏழு நாலு ஏழு மூணு நாலு அஞ்சு மூணு அஞ்சு. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது நாலு ஏழு நாலு. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒம்பது நாலு அஞ்சு ஒம்பது நாலு ஜீரோ ஒம்பது மூணு அஞ்சு ஒம்பது மூணு ஜீரோ ஏழு நாலு அஞ்சு ஏழு மூணு ஜீரோ. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது நாலு அஞ்சு ஏழு மூணு ஜீரோ. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ அஞ்சு மூணு அஞ்சு மூணுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும்போது உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. நம்ம கெஸிங் எல்லாமே மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். நாளைக்கு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா ஒம்பது ஒம்பது ரெண்டு ரெண்டு ஒன்று ஒன்று ஆறு ஆறு அப்படின்னு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கு ஏதாச்சும் ஸ்ட்ராங்னு தோணுச்சுனாலும் ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட் பார்க்கலாம். பாய்.